அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு சிறிய சூறா, அதுவும் மிக முக்கியமான சூறா. அதை ஓதுனீங்கன்னா குரானை முழுமையாக ஓதுகிற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அந்த தெளிவான அந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஓதி பயன்பெறுங்க. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அத்தியாயம் 112. அல் இக்லாஸ், ஏகத்துவம். ஏகத்துவம்னா இறைவன் ஒருவனே அப்படின்ட்டு சொல்கிற ஏகத்துவம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பையோடுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ் யாவற்றை விட்டும் தேவையற்றவன், யாவையும் அவன் அருளையே எதிர்பார்த்திருக்கின்றான். அல்லாஹ்வையே யாவும் அவன் அருளையே எதிர்பார்த்திருக்கின்றன. அல்லாஹ் யாவற்றை விட்டும் தேவையற்றவன், யாவும் அவன் அருளையே எதிர்பார்த்திருக்கின்றனர். அவனோட அருளை அனைத்து மக்களுமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதனால் அல்லாஹ் எந்த தேவையும் இல்லாதவன், அதை சொல்கிறாங்க. மூணாவது வசனம், அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் அவன் பெறப்படவும் இல்லை. அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவனை யாரும் பெற்று எடுக்கவும் இல்லை. அந்த மாதிரி அல்லாஹ் தனித்தவன், அவன் ஒருவன் மட்டும்தான், அதுக்கு சொல்கிறாங்க. 4 வசனம் 4, மேலும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அல்லாஹ் ஒருவனுக்கு நிகராக யாருமே இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான். இந்த சூறாவை நம்ம ஓதுனா, குரானை ஓதுற 3 வாட்டி ஓதுனா ஒரு குரான் ஓதுன நன்மை இந்த சூறாவில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓத முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு தொழுவையிலையும் இந்த சூறாவை ஓதுங்க. நான் இன்ஷா அல்லாஹ் அந்த சூறாவை ஓதி தான் நான் தினமும் தொழுவுறேன். நீங்களும் அல்லாஹ் நேர்வழியை பெற்று அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.